ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விருச்சக ராசிக்கு வாழ்க்கையே முழுமையாக மாறிவிடும். நிச்சயமாக நிதர்சனமாக அது உண்மைதாங்க. கண்டிப்பாக உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் மட்டும் வலு பெற்று இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கை டோட்டலாக வந்து மாறிடும். எவ்வளோ மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு, எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் என்பது மிகுதியாக மிக அதிகமாக மாறி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கிரகத்தின் நகர்வு இந்த ஆண்டில் உங்களுக்கு அதி அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய அளவிற்கு அவருடைய பார்வை பொருந்திய இடங்கள் சிறப்பாக இருக்குது. சரிங்களா? அதனால் விருச்சக ராசிக்கு அதீத மாற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக நிச்சயமாக இது வந்து இருக்குங்க. பொதுவாகவே விருச்சக ராசி எப்போவுமே வந்து எடுத்ததுக்கெல்லாம் கோவப்பட்டாலும் கூட அந்த கோவப்பட்டு அதன் பிறகு அதை நினச்சி வருத்தப்படுவாங்க. ஆயிரம் தான் அவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட நம்ம மீண்டும் அவங்க மேலே கோவப்பட்டது நம்ம செஞ்சது அதை விட பெரிய தவறு அப்படின்றத உணரும்போது மனம் ஏற்றுக்கொள்ளாது, மனம் வருந்தும், மனம் வருந்துவாங்க. கோவம், தைரியம், வேகம், வீரியம்னு எல்லாம் இருந்தாலும் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. சரிங்களா? அன்புக்கு எப்போவுமே கட்டுப்பட்டவங்க தான் விருச்சக ராசி, இல்லைன்னே சொல்ல முடியாது. அவங்களை நீங்கள் அடக்கி ஆளணும்னு வச்சுங்களேன், அன்பால் மட்டுமே அடக்கி ஆள இயலும். அதுதான் சாத்தியமான ஒன்றும் கூட. அன்புக்கு கட்டுப்பட்ட இவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு வகையில் வந்து வருமானம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், பொன் பொருள், ஆடை ஆபரணம், கொடுத்த வாக்கு சாதுரியம் அல்லது குடும்பத்தில் ஒற்றுமை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்லது ஒரு குடும்பம் அமையுங்க. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நிச்சயம் நீங்கும். சிறு சிறு சலசலப்பு இருந்தாலும் ஒற்றுமைன்றது ஒருபொழுதும் குறையாது. என்னதான் வந்து இவங்களுக்குள்ளே உராசிக்கிட்டாலும் கூட குடும்பத்தில் வெளியில் ஒருத்தவங்க உள்ளே வந்து என்ட்ரு ஆகிறாங்கன்னா அந்த இடத்துல அந்த மதிப்பு, அந்த மரியாதை அது வெளியே தெரியாத மாதிரி பாற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மைன்றது வேறு லெவலு. அதில் சும்மாலாம் சொல்ல முடியாது. இந்த ஆண்டு அது சிறப்பாக இருக்குது. அதனால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. வாக்கு சாதுரியம் இருக்கும், வருமானம் இருக்கும், தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை குறைந்தாலும் கூட அதை சரி செஞ்சு கொள்ளக்கூடிய அந்த மனோநிலை இருக்கிறதுனால எதை பற்றியும் பெருசாக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரு அளவுக்கு நிச்சயமாக நல்லாயிருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்களும் சிறப்பு. தைரியமாக சில முயற்சிகளை இனி எடுப்பீங்க. ஏன்னா சூழ்நிலையும் உங்களை அந்த ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு செல்லும். அதனால் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் டேர்னிங் பாயிண்ட். பொதுவாகவே இந்த காலகட்டம் மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். இளைய சகோதரம் நிச்சயம் உங்களுக்கு துணை நிற்கும். நீங்களே வேணாம் போடா எடைன்னு தள்ளி விட்டால் கூட உங்களுக்கு பக்கபலமாக வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள், பொதுவாகவே விருச்சக ராசிக்கு நண்பர்கள் என்பவர்கள் அதிகமாக இருக்க மாட்டாங்க, ஒரு சிலர் தான். ஆனால் உயிரை கொடுக்குற நண்பர்களாக பார்த்து வச்சுட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டம் நண்பர்கள் மிக துணையாகவும் உறுதுணையாகவும் நிற்பாங்க.
அந்த அளவுக்கு இந்த ஆண்டில் பக்கபலமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிறு தூர பயணங்கள், தொடர்புகள் எல்லாமே வந்து இவர்களுக்கு ஆதாயத்தையே தரும். முயற்சியின் மூலம் வெற்றி பெறுவாங்க. தைரியமாக இருப்பாங்க, வேகமாக செயல்படுவாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எப்போவும் ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க. நல்ல பலன்கள் இருக்கும். அதே சமயத்தில் சுகமேன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், தூக்கம் மட்டும் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு தூங்குறது, நேரத்துக்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் என்ன தான் வந்து எல்லா விஷயத்துலையும் வெற்றி பெற்றாலும் உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். நேரத்துக்கு சாப்பிட்றத கரெக்டாக கண்ட்ரோலாக இருக்கிறது பெஸ்ட்டு. அதே மாதிரி தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதாவது சிலர் வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க வீடு, கட்டின வீடு வாங்குறது, நல்ல மதிப்பு மிக்க வீடு, அல்லது ஒரு இடம் வாங்குறது, ஒரு வாகனம் வந்து செகண்ட் ஹேண்டில் வருது, ரொம்ப நல்ல வாகனம் குறைந்த விலைக்கு வருது, அப்போ வந்து வாங்குறது, இந்த மாதிரி பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்குது. மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் நிச்சயமாக நீங்கள் செலுத்தணுங்க. படிப்பு தான் உங்களுக்கு முக்கியமே, உங்கள் எதிர்காலமே படிப்பு. அதில் நினைவில் கொண்டு படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. மற்றபடி வந்து தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. தாய் வழி உறவினர்கள் நிச்சயமாக இனி உங்களுக்கு கொஞ்சம் அனுசரணையாக ஒத்துழைப்பாக இருப்பாங்க. கடந்த காலகட்டத்தை காட்டிலும் இப்போ கொஞ்சம் பெட்டர் ஃபீல் இருக்கும் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வியாபார ரீதியாக வந்து நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. நிச்சயமாக வளர்ச்சி உண்டு. வளர்ச்சிக்கான பாதைகளும் கிடைக்கக்கூடும், கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு வகையில் காதல் காதல் வயப்படுறது, புதிதாக காதல் வயப்படுறாங்க அல்லது காதல் வயப்பட்டு காதலை வெளிப்படுத்திட்டாங்க, திருமணம் தள்ளி போகுது, வீட்டில் ஒத்துக்கலை, இந்த காலகட்டம் அடித்து தூக்கி ஓரங்கடாசிருங்க, ஒன்றும் வீட்டில் ஒத்துக்குவாங்க, அப்படி இல்லைனாலும் நீங்கள் கல்யாணம் பண்ணிடுவீங்க. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷப ராசியில் அமரும்போது அவருடைய பார்வை ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கே இருக்குது. அப்போ எங்கே என்ன தடுத்து இருந்தாலும் பிடுங்கிட்டு வந்துடும். அதாவது திருமணம் நடந்து முடிஞ்சிடும். பல தடைகளே நின்றுட்டு இருக்குது. எதிர்பாராத திருமணம்லாம் நடந்துடும். எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. இப்போ இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க அடுத்த வருஷம் மேரேஜ் ஆகும்னு. ஆனால் திடுதிப்புன்னு கல்யாணம் ஆகிடும். லவ் பண்ணுவாங்க, திடுக்குன்னு மேரேஜ் முடிஞ்சிடும். எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு திருமண வாழ்க்கை அமையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. மறுமணம் அமையிறதுக்கான வாய்ப்பும் சிலருக்கு இருக்குது. அதாவது இரண்டாம் திருமணம்னு சொல்லுவாங்க. மொதல் நடந்திருக்கும், பிரிஞ்சிட்ருப்பாங்க, இல்லை ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரி கூட இருக்கலாம். அவங்களுக்குலாம் வந்து இந்த இரண்டாம் திருமணம் நடக்கக்கூட வாய்ப்புகள் நிச்சயமாக வந்து இந்த காலகட்டங்கள் இருக்குங்க. ஒரு வகையில் வந்து வாழ்க்கை துணை நிச்சயமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வந்து புகழ், வெற்றி, வெற்றிக்காக இயங்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்க சிலர் தன்னடக்கமாக இருப்பாங்க. அவங்க தன்னடக்கத்திற்கான புகழ் வெற்றிக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லா விதத்திலும் முன்னேற்றம் இருக்கும். குலதெய்வ அருள் நிச்சயமாக வந்து கிடைக்கும். முன்னேற்றங்கள், அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், ஏற்றங்கள்னு நல்ல நல்ல பலன்கள் இருக்கும். ஒரு வகையில் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் காதல் வயப்படுறது கண்டிப்பாக உண்மைங்க. நிச்சயமாக காதல் வயப்படுவாங்க. மேக்ஸிமம் லவ் மேரேஜ் அதிகமாக நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதில் அரேஞ்ச் மேரேஜ்னால் அவங்களுக்கு வந்து ஏஜ் ஆகிடும் அப்படின்னு ஒரு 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 பங்களிப்பு. மற்றபடி வந்து சடனாக வந்து அரேஞ்ச் மேரேஜ்லாம் பண்ணுவாங்க. சிலர் ரொம்ப வருடமாக பார்த்துட்ருப்பாங்க, பொண்ணே அமையலை சார், சார் ரொம்ப வருடமாக பார்த்துட்ருக்கோம், பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை அமையலை. நிச்சயமாக நல்ல மாப்பிள்ளை அமையும், நல்ல ஒரு பெண் வரன் வரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள், சுப செய்தி காதை வந்து சேரும். அது வந்து நிறைவான பலன். அது ஒரு மாற்றம் தான். அது அவங்களுடைய லைஃப்பில் டோட்டலாக மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நிச்சயமாகவே வந்து இருக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுக்கு இயல்பாகவே வந்து இந்த விருச்சக ராசிக்காரங்க ஒருத்தவங்களுக்கு கை கட்டி பதில் சொல்லி வேலை செய்யணுன்றதே மிக குறைவு தாங்க. அது வந்து செவ்வாய் ஒன்று வலுவிழக்கணும், இல்லை சுபர்களுடைய தொடர்புல இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் வந்து இவங்க ஒருத்தவங்களுக்கு கீழே வந்து கை கட்டி பதில் சொல்கிற வேலையை செய்வாங்க. இல்லைனா வந்து இவங்க பத்து பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. அது சுய தொழில், தினமும் வேலை கொடுத்தாலும் கூட ஒரு விவசாயம் செய்கிறாங்க, பத்து பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிற கணக்கு, அந்த மாதிரி அவங்களுடைய செயல்பாடு, புரியுதுங்களா? அல்லது செங்கல் சூளை, அதாவது கடின உழைப்பு தான். செவ்வாயை பொறுத்த அளவுக்கு உழைப்பால் உயர்வு தான். அப்போ வந்து இந்த இடத்துல உழைப்பின் மூலம் உயரக்கூடியவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை அப்படின்றது நிச்சயமாக வேலை, அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குங்க. சும்மா சொல்லக்கூடாது. இந்த வருடம் அரசு உத்தியோகம் கண்டிப்பாக கிட்டும். அதே சமயத்தில் வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். அதாவது இது இது வேணாம், இன்னும் கொஞ்சம் பெட்டர்னு நீங்கள் நினைக்கிறத விட கிடைக்கும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்வது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு வகையில் வாழ்க்கை துணை அமையிறது தான் நான் சொல்லிட்டேனே. நிச்சயமாக இந்த ஆண்டில் நல்ல வாழ்க்கை துணை அமையும். தொழில் கூட்டாளிகள் நல்லபடியாக அமைவாங்க. தொழில் கூட்டாளிகளுடன் இருந்து வந்த உரசல் நீங்கும். தொடர்புகள் நல்லாயிருக்கும். பங்காளிகளின் ஒற்றுமை உங்களுக்கே வியந்து போகிற அளவுக்கு பங்காளிகளின் ஒற்றுமை நிச்சயமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, நமக்கெல்லாம் வந்து செய்வாங்களா, நமக்கெல்லாம் வந்து துணை இருப்பாங்களா. ஆனால் எல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவர், உங்களுக்கு சப்போர்ட்டிவாக சாதகமாக நிற்பாங்க. உங்களுக்கு அரண் போல் நிற்கக்கூடிய அந்த காலகட்டமாக இது நிச்சயமாக இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இயல்பாக நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை அமைவதன் பிறகு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பார்க்காத சூழ்நிலைகளும் ஏற்றங்களும், அல்லது வாழ்க்கை துணையை புரிஞ்சிருந்தவங்க வாழ்க்கை துணையை சேருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லாவே இருக்கும். ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு நிச்சயமாக வந்து உண்டு தான். ஆனால் உங்கள் உழைப்பு, உயர்வு, அதற்கேற்பான அதிர்ஷ்டம் தான். பெரிய அளவுக்கு மூட்டையாக கட்டி கொண்டாந்து போட்டுருவாங்கலாம் கிடையாது. உங்கள் உழைப்புக்கு ஏற்றது கிடைக்கும். அதற்கு மிகுதியாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் தான். ஒன்றுமே இல்லாத இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ மாறுறது எவ்வளோ பெரிய விஷயம் தான் விருச்சக ராசியெல்லாம் பொறுத்த அளவுக்கு, சரிங்களா? அதிர்ஷ்டமேன்மை இருக்குமானா இருக்கும். வெளிநாடு தொடர்புகள் நிச்சயம், வேலை கிடைக்கிறது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி நல்லாவே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தை வழி சொத்து, தந்தை உறுதுணையாக இருப்பாரா, தந்தையினால் நன்மைகள், தந்தை வழி வர்க்கத்தினர் உங்களுக்கு எப்படி ஃபேவர் பண்ணுவாங்களா, அல்லது உயர்ந்த மனிதர்கள், உங்கள் வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அவ்வளவு பாதகம் கிடையாது. சொல்லும்படி கஷ்டங்கள் கிடையாது, நன்மை தான். நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தந்தை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சில விஷயங்களை கோவப்படுறாங்கன்னா தந்தை கோவப்படுறது நிச்சயமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நியாயமானது. இப்போ உயர் அதிகாரி கோவப்படுறாருன்னா அவர் சொல்கிறாருன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்ற மாதிரி. தேவையில்லாமல் அர்த்தமற்ற கோபம் இருக்காது. உங்களை கோவப்படுத்துகிற மாதிரிலாம் கோவம் இருக்காது. நியாயத்தின் மீது தான் அந்த கோவப்படுவாங்க. மற்றபடி வந்து கோவப்படுறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து கோவப்படுறது வேஸ்ட்டு, ஓகேங்களா? உங்கள் மேலே தவறை வச்சுக்கிட்டு அவங்க மேலே கோவப்படாத, அவங்க சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் கேட்டு நடந்துக்குங்க, நல்லது தான், புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் தொழில் வியாபாரம் நிச்சயமாக உழைப்பு தாங்க.
கடந்த வருஷம் பார்த்த மாதிரி இந்த வருஷம் உழைப்பில் நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கீங்களோ, உறுதுணையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உயர்வு உண்டு, ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு, வளர்ச்சியும் கூட கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முழுமையாக உங்கள் உழைப்பை நம்புங்க. உங்கள் உழைப்பால் நிச்சயமாக நீங்கள் வந்து உயரலாம். உங்கள் உழைப்பை நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையாக நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது முழுமையாக இருக்கும், வளர்ச்சி என்பதும் முழுமையாக இருக்கும், நிச்சயமாக ஏற்றமும் இருக்கும். ஏற்றம் மட்டுமின்றி மாற்றமும் மிகுதியாக இருக்கும். மாற்றத்தின் உச்சம் தைரியமாக செயல்படுறது, வேகத்துடன் இருப்பது, விவேகமாக செயல்படுவதுன்னு எல்லா விதத்திலும் பலம் பொருந்திய ஒரு நிலையில தான் இருப்பீங்க. லாப மேன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்லா இருக்குங்க. கடந்த வருடம் இருந்த கஷ்டங்கள் நீங்கி இந்த வருடம் லாப மேன்மைன்றது, அதாவது பத்து காசு வந்தாலும் அதில் ஏதோ ஒரு அஞ்சு காசு சேர்க்க முடியுதுங்க, பாக்கெட்டில் வைக்க முடியுதுங்க. கடந்த வருடம் வைக்கிறதுக்கு பாக்கெட்டில் வைக்க பத்து பைசா கிடையாதுன்ற மாதிரி இருந்ததுக்கு இந்த வருடம் வந்து ஓரளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு சேவிங்ஸ் இருக்கும், ஓரளவுக்கு சேமிப்பு நிச்சயமாக வந்து இருக்கும், நல்ல லாப மேன்மை இருக்கும், உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கும். மூத்த சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக நிச்சயமாக இருப்பாங்க. சில விஷயங்களில் வந்து கோவப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட அடித்தாலும் பிடிச்சாலும் அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான்ற மாதிரி உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அது வந்து நல்ல விஷயந்தான், புரியுதுங்களா? ஆயிரம் தான் சொன்னாலும் அவன் அண்ணன், ஆயிரம் அடிச்சிருந்தாலும் அவன் என் தம்பி தான், என் தம்பி தான் அப்படின்ற மாதிரி அவங்கள அந்த மாதிரி பல பிரச்சனைகளே இருந்தாலும் உறவு விட்டு போகாது, உறவு உறுதுணையாக இருக்கும், புரியுதுங்களா? ஆனால் சொல்கிறதுக்கு வேணால் இதெல்லாம் சரியாக இருக்கும், ஆனால் பெரிய அளவுக்கு அதன் மூலம் உதவி கிடைக்கலங்கன்னு கூட சிலர் சொல்லுவாங்க. அதுவும் உண்மை தான். ஏன்னா அந்த சூழ்நிலை அவங்க எப்படி இருக்காங்கன்றதையும் நம்ம சொல்ல முடியாதுல்ல, அந்த மாதிரியான ஒரு நிலை தான். மற்றபடி இந்த காலகட்டம் விரயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு குறைவு தான். சுப விரயங்கள் இருக்கும், நல்ல விசேஷம். அதான் வீட்டில் சுபகாரியம் சொன்னேன் இல்லைங்களா, மேரேஜ், திருமண வாழ்க்கை, அதுக்கு சுபகாரியத்திற்கு செலவாகலாம். வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் வாங்குவது, இதெல்லாம் வந்து சுபகாரியம்தான். வீட்டில் ஒரு விசேஷம், வேறு எந்த விசேஷம் வேணால் கூட இருக்கலாம். ஒருத்தவங்க வீடு கட்டி பால் காசலாம், விசேஷம்தான். அல்லது வீட்டில் ஒரு நல்ல நல்ல ஃபங்க்ஷன், ஒரு காது குத்தலாம். இந்த மாதிரி சுப செலவுகள் நிச்சயமாகவே வந்திருக்கும். இல்லை ஒரு குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வர்றது, புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, இந்த மாதிரி சுபகாரிய செலவுகள் நிச்சயமாகவே வந்து உண்டு. வீண் விரயங்கள் குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்களும் அவ்வளோவா வீண் விரயங்களை இயல்பாக செய்ய மாட்டீங்க. பார்த்து பார்த்து செலவு பண்ணக்கூடியவர்களே விருச்சிக ராசி. ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவம், அந்த அளவுக்கு நீங்கள் பணத்துக்காக கஷ்டப்பட்டிருப்பீங்க. பணத்தினுடைய அருமையை முழுமையாக புரிஞ்சிருக்கிறதுனால அவ்வளோ ஈஸியாக வீண் விரயங்கள் செய்ய விருச்சிக ராசிக்கு மனம் வராது. தேவை என்றால் அது எவ்வளவாக இருந்தாலும் வாங்குவாங்க, தேவையில்லைன்னா அது சீப்பாக கிடைச்சாலும் வேணான்னுவாங்க. அந்த ஒரு டைப்புன்றதுனால பிரச்சனை இல்லை. ஆனால் நிச்சயமாக இந்த ஆண்டு மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். ஒரு வகையில் குடும்பம் அமைவது, வருமானம், வாக்கு கொடுத்து அதை காப்பாற்றுறது, புது முயற்சிகளில் வெற்றி பெறுறது, தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு கோளாறு வந்தாலும் தாய் வழி உறவினர்களும் உங்களுக்கு ஒரு துணையாக இருப்பாங்க. வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவது, வேலைக்கான வாய்ப்பு கிடைக்கிறது, வாழ்க்கை துணை அமைவது, குழந்தை பாக்கியம் கிட்டுவது அல்லது குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினச்சி வருத்தப்பட்டு இருந்த பெற்றோர்களுக்கு அந்த வருத்தம் நீங்கும் நிலை அமையும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் உண்டு, வெளிநாடு தொடர்புகளில் வெற்றி உண்டு. கலை தொடர்பு இது கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை, வாய்ப்பு கிட்டும். விவசாயத்தில் ஈடுபடுபவர்களுக்கு நிச்சயம் நல்ல ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நல்ல லாப மேன்மை இருக்கும். மனதிற்கு ஒரு தெளிவு, நிறைவு, மன மகிழ்ச்சி, மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். விருச்சக ராசிக்கு நிச்சயம் வாழ்க்கை மாறும் என்பது நிதர்சனமான உண்மை. அடித்து சொல்லலாம். மாற்றங்கள் இந்த வருஷத்தில் நீங்கள் இருந்ததுக்கும் அடுத்த வருஷத்தையும் கம்பேர் பண்ணும்போது பலவிதமான மாற்றங்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.